நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை. வேறு ஒன்றும் நாம் செய்ய தேவையில்லை.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பாகிஸ்தான் முழுவதும் பல லட்சக்கணக்கான மக்கள் உறங்கவில்லை, வீதிகளிலே நிற்கிறார்கள். மிகப்பெரிய போராட்டம் வலுத்து கொண்டிருக்கிறது. இம்ரான் கானை சிறையிலிருந்து விடுவிப்பது வரை, சிறைகளின் பூட்டை உடைத்து அவரை வெளியே கொண்டு வருவது வரை மக்கள் உறங்கப் போவது இல்லை என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கின்ற செய்தி. அதை பற்றி தான் இம்ரான் கான் அவர்கள் தன்னுடைய தாயார் மேல அளவு கடந்த பாசமும் மரியாதை மதிப்பு வைத்திருந்தார். அவங்க புற்றுநோயில மரணமடைஞ்சிடுறாங்க. அந்த மரணத்தை இம்ரான் கானால் தாங்கிக்கிற முடியல. அதன் பிறகு அவர் யோசிச்சு பார்க்குறாரு, என்னுடைய ஒரு தாயாருக்கு நான் இவ்வளவு அழுகிறேனே, இந்த பாகிஸ்தானில் இருக்கிற எத்தனையோ தாய்மார்கள் இப்படி அவர்களுடைய பிள்ளையெல்லாம் எப்படி அழுதிருப்பாங்கன்னு சொல்லி பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத்தில் மிகப்பெரிய புற்றுநோய் மருத்துவமனை கட்டுவதற்காக அவர் ஃபண்டு கிரியேட் பண்ண ஆரம்பித்தார். இப்படி தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை ஆரம்பமாகியது. அதற்காக உலகம் முழுவதும் கிரிக்கெட் போட்டிகளை நடத்தி பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அவர் நன்கொடைகளை வசூலித்தார். அதில் இந்திய கிரிக்கெட் அணியும் கவாஸ்கர் அவருக்கு நெருங்கிய நண்பர். கவாஸ்கர், குண்டப்பா விஸ்வநாத் அவங்கெல்லாம் இம்ரான் கானுக்கு நெருங்கிய நண்பர்கள். கவாஸ்கருடைய முயற்சியில் இந்திய அணி பாகிஸ்தான் அணி மோதுகின்ற ஒரு காட்சி போட்டி நடத்தி அதனுடைய வசூலையும் அவருக்கு கொடுத்து அவர் அந்த மருத்துவமனையை கட்டி திறந்தார். இன்றைக்கும் அந்த மருத்துவமனையின் மூலமாக நிறைய மக்கள், புற்றுநோய் பாதித்த மக்கள், பாதிக்கப்பட்ட பாகிஸ்தான் மக்கள் பயன்பெறுகிறார்கள். அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு, இது இட்டுக்கட்டிய திட்டமிட்ட குற்றச்சாட்டுங்கிறது எல்லோருக்குமே, பாகிஸ்தான் மக்கள் உட்பட சர்வதேச அளவில் எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். இம்ரான் கான் ஊழல் பேர்வழி அல்ல என்பது. மக்களுக்காக தியாகம் செய்ய வந்தவர். இதற்காகவே அந்த புற்றுநோய் மருத்துவமனை கட்டுவதற்காகவே தன்னுடைய இல்வாழ்க்கையை, அந்த மனைவியை ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறத தள்ளி போட்டார் அவர். இந்த புற்றுநோய் மருத்துவமனை கட்டிட்டு தான் திருமணம் செய்து கொள்ளுவேன் என்று அவரை கட்டி முடிச்சுட்டு அதற்கு பிறகுதான் அவர் திருமணமே பண்ணிக்கிட்டார். இதற்காக தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செய்தவர் திரு இம்ரான் கான். அந்த அளவிற்கு அவர் ஒரு சிறந்த மனிதநேயம் மிக்கவர், நேர்மை. அந்த அவருடைய கட்சி பேரு நீதிக்கான கட்சி, பாகிஸ்தான் நீதிக்கான கட்சி அது. பார்க்கலாம் இது எந்த அளவிற்கு மக்கள் மத்தியிலே இம்ரான் கானுக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பதை இந்த போராட்டங்கள் நமக்கு காட்டிவிடும்.
பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுதுதான் நாம் வெளியிடுகின்ற காணொளி உங்களை வந்தடையும். கடந்த வாரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பிய சூடு, ஒரு போராட்டத்திற்கு கலந்து கொள்ள சென்ற இம்ரான்கான காலில் குதிகாலில் சுட்டு கொலை முயற்சியிலிருந்து அவர் தப்பி, அதன் பிறகு அவர் மேலே பொய்யான குற்றச்சாட்டுகள், அதாவது இன ரீதியான வேறுபாடுகளில் சிக்கி தவிக்கின்ற பாகிஸ்தானில் இதெல்லாம் சகஜமாக இருக்கு. இம்ரான்கான் மேல் மிகப்பெரிய அதாவது கொலை குற்றச்சாட்டு என்பது அதை மழுங்கடிக்கிற அளவில் அவரை கொலை முயற்சி, அவர் மேல் கொலை முயற்சி அந்த கேஸெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இம்ரான்கான் மேல் மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு, பொய்யாக புனையப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டை சுமத்தி அவரை ஜெயிலில் தள்ளி வச்சிருக்காங்க. ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாரு. சிறைச்ச கொட்டடைகளின் உள்ளே அடைபட்டு கிடக்கின்ற அவர் சிங்கமாக கர்ஜிக்கிறார். மக்களுக்கு அவர் விடுத்திருக்கின்ற செய்தி, தன்னுடைய தொண்டர்களுக்கு விடுத்திருக்கின்ற செய்தி, பின்வாங்க வேண்டாம், யாரும் வீட்டுக்கு போக வேணாம், இதற்கு ரெண்டுல ஒரு முடிவை வீதியில செய்வோம், வீதிகள் பாகிஸ்தான் வீதிகள் முடிவு செய்யட்டும், பாகிஸ்தான் தெருக்களில் முடிவு செய்யுங்கள்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அதன்படி மக்கள் திரண்டு அவருடைய ஆதரவாளர்கள், உண்மை தெரிந்த ஆதரவாளர்கள் லட்சக்கணக்கில் திரண்டு நின்று போராடுறாங்க. சந்தோஷமான செய்தி. பாகிஸ்தான்ல நம்ம அளவுக்கு ஊழல்லாம் இல்லைங்க. நம்ம அளவுக்கு ஊழல்லாம் மிகப்பெரிய, இந்த அளவுக்கெல்லாம் ஊழல் கிடையாது. பாருங்க, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும், இது உலக நியதி. நேபாளத்தில் உப்பு குடிச்சவன் தண்ணி குடிச்சிட்டான், தண்ணி குடிக்க வச்சுட்டான் இங்கே இடதுசாரிகள். அதனால இங்கே ஊழல் பெரிய அளவுல எல்லாம் பண்ண முடியாது. எந்த நேரத்திலும் மக்கள் பொங்கி எழுந்து வீதிக்கு வருவார்கள் என்ற பயம் ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா உப்பு தின்றார், தண்ணி குடிக்க வச்சு விரட்டி விட்டாங்க நாட்டை விட்டு. ஏன்னா அவங்க உப்பு சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றவன். அருகிலே இருக்கின்ற இலங்கை அனுரகுமார திசநாயக மக்களை திரட்டி மிகப்பெரிய புரட்சியை நடத்தி ராஜபக்ஷ கும்பலை ஓட ஓட விரட்டி அடித்த அனுரகுமார திசநாயக இன்றைக்கு அதிபர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அதிபர். அவர் இன்றைக்கு அங்கே உப்பு தின்ன ராஜபக்ஷ குடும்பம் தண்ணி குடித்து விட்டது. ராஜபக்ஷ மட்டுமல்ல, பழந்தின்று கொட்டை போட்ட பழம் பெருச்சாளிகள் எல்லாம் தூக்கி எறியப்பட்டு விட்டார்கள் மக்கள் சக்தியால். அங்கே எல்லாம் வாக்குச்சீட்டு நடைமுறைதான். ஆனால் உலகின் மிகப்பெரிய ஊழல்களை சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்ற இந்தியாவிலேதான் மக்கள் இன்னும் பொங்கி எழுந்து வீதிக்கு வரவில்லை.
தங்களுக்கு தேவைப்படுகின்ற இடத்திலே மட்டும் வெற்றி, தேவைப்படுகின்ற நேரத்திலே மட்டும் ஆட்சியை தக்க வைப்பதற்கு மட்டும் வெற்றி தேவைப்பட்டால் அந்த வெற்றியை செய்து கொடுப்பதற்கான வியூகங்களை அமைத்து இவிஎம்ல என்னென்ன ஃப்ராடு பண்ணணுமோ அதெல்லாம் செய்து வெற்றியை மட்டுமே தங்களுக்கு வகுத்து கொண்டிருக்கின்ற இந்திய ஜனநாயகம் எக்கேடு கெட்டால் என்ன, மக்களுடைய விருப்பம் எக்கேடு கெட்டால் என்ன என்று ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு எதிராக மக்கள் இன்னும் பொங்கி எழவில்லை. இதுதான் இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா பொங்கி எழ மாட்டாங்க. நாம் சுட்டிக்காட்டிய நாடுகளிலெல்லாம் இந்த பாவங்களுக்கு தண்டனை உண்டு என்று மக்கள் நினைக்கிறார். இந்தியாவில் லஞ்சம் கொடுத்து, கடவுளே லஞ்சம் கொடுத்து வளைக்கின்ற கடவுளுக்கு செய்த தண்டனைக்கு தவறாக செய்த தவறுக்கு தண்டனையாக தண்டனை ஏற்றுக்கொள்றதில்லை. கடவுளுக்கு ஏதாவது ஒரு செலவு பண்ணி சாந்தி பண்ணிடுறது, பிரீத்தி பண்ணிடுறது, இதுதான் சரி என்று வாதிக்கின்ற ஆயிரக்கணக்கான சாமியார்களை உருவாக்கி வைத்துக்கொண்டு அந்த சாமியார்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அவர்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசு. மக்கள் சக்தி பொங்கி எழுந்து விடாமல் இந்த சாமியார்கள் பார்த்துக்கிடுவானுங்க. யோகாசனம், தியானத்தை சொல்லிக் கொடுத்து மக்களை படுக்க போட்டுற வேண்டியது. எத்தனை காலம் இவர்கள் ஏமாற்றுவார்கள், எத்தனை காலம் இது போகும் என்று பார்க்கலாம். நாம் சொல்லவிருப்பது பாகிஸ்தானில் பாருங்க. பாகிஸ்தானில் வீதிக்கு வந்து விட்டார்கள் மக்கள். சிறை கொட்டடிகள் உடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. சிறையை உடைத்து இம்ரான் கானை வெளியே கொண்டு வருகின்ற வைராக்கியத்தோடு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அது அந்த நாட்டினுடைய குணாதிசயம். ஊழலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சர்வாதிகாரத்திற்கு எதிராக வீதிகளிலே திரளுகின்ற, உயிரை பணயம் வைக்கின்ற, உயிர் தியாகம் செய்ய முன்வருகின்ற குணம் கொண்டவர்கள் பாகிஸ்தானில் நிறைய இருக்கிறாங்க, லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். அதனால் தான் அங்கெல்லாம் அதானி, அம்பானி போன்றவர்கள் போன்ற பெருச்சாளிகள், ஊழல் பெருச்சாளிகள் அங்கே இல்லை. நாடு கொள்ளையடிக்கப்படலை. பாகிஸ்தானுடைய வளம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில காலகட்டங்களில் ஏற்றம் இறக்கம் இருக்கலாம், ஆனால் அவர்கள் ஸ்டெடியா இருக்காங்க. வாழ்க்கை செலவிலும் சரி, வாழ்க்கையினுடைய வசதி வாய்ப்பிலும் நிச்சயம் இந்தியாவை விட பல மடங்கு முன்னேறி இருக்கிறாங்க. அவங்களும் சரி, பங்களாதேஷும் சரி, உலக சுகாதார நிறுவனமும் சரி, எல்லாருமே சில தரவுகளை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இவ்வளவு ஏன் பாகிஸ்தானுடைய செலாவணி நம்மளை விட நல்ல உயர்வாக இருக்கு. அமெரிக்க டாலருக்கு எதிராக அது வீழ்ச்சி அடையவில்லை. ஏனென்றால் நீங்கள் அங்கே மக்கள் சக்தி எப்பொழுதும் திரண்டு வந்து சர்வாதிகாரிகளை விரட்டக்கூடிய வலுவான ஒரு மக்கள் சக்தி அங்கே இருக்கு. பாகிஸ்தானில் இருக்கு, பங்களாதேஷில் இருக்கு, பங்களாதேஷில் வந்துருக்கு, நேபாளில் வந்துடுச்சு, இலங்கையில் வந்துடுச்சு. ஆனால் இந்தியாவிலே மட்டும் வரலை. ஊழல் செய்பவர்களை பாதுகாக்கின்றவர்கள் ஆட்சியிலே இருந்து கொண்டு இந்த ஆட்சியை தக்க வைப்பதற்கு தேர்தல் நடைமுறைகளை தங்களுக்கு சாதகமாக வைத்துக் கொண்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆக இஸ்லாமாபாத் உறங்கவில்லை. எந்த நேரமும் மக்கள் சிறை கொட்டடியை உடைத்தெறிவார்கள் என்ற செய்திகள் தான் நமக்கு கிடைத்திருக்கின்றன. எந்த நேரமும் இம்ரான் அவர்கள் வெளியே வருவார். மிகப்பெரிய இரத்த களரி வரும், மிகப்பெரிய அடிதடி சம்பவங்கள்லாம் நடக்கும், இரத்த ஆறு ஓடும். இதை பார்த்து பயந்துட வேணாம். இது சர்வாதிகாரத்திற்கு எதிரானது. மக்கள் சக்தி நம்மை அழித்துவிடும் என்ற பயம் இருந்தால், மக்கள் சக்தி பொங்கி எழுந்து நம்மை அழித்துவிடும் என்ற பயம் இருந்தால், நம்ம தேர்தல் கமிஷன் இப்படியெல்லாம் தகிடுதத்தங்களுக்கு துணை போவார்களா? இப்படியெல்லாம் தேர்தலை தங்கள் இஷ்டத்திற்கு வளைப்பதற்கான வேலையை செய்வார்களா? இப்படியெல்லாம் அமெரிக்காவாலே தேடப்படுகின்ற, அமெரிக்காவில் அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்பட்ட ஊழல் பெருச்சாளி பெரும் பணக்காரர்களை காப்பாற்றுகிற ஒரு அரசு பாகிஸ்தானில் இருக்க முடியுமா? பங்களாதேஷில் இருக்க முடியுமா? இலங்கையில் இருக்க முடியுமா? மக்கள் வீதிக்கு வந்து விடுவார்கள். அங்கேயெல்லாம் அவர்களை பாதுகாக்கின்ற கொள்கைகளை வகுக்கின்ற சாமியார்கள் இல்லை, தியானம் இல்லை, இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம்லாம் இங்கே இல்லை. மக்கள் நேர்மையாக இருக்கிறார்கள். ஊழல் சர்வாதிகாரத்தை எதிர்த்து வீதிக்கு வருகின்ற, வீதியிலே திரளுகின்ற, அவசியம் ஏற்பட்டால் அங்குல நிலத்திற்காகவும் போராடி உயிர் துறக்க சித்தமாக இருக்கின்ற, உயிர் தியாகம் செய்ய விரும்புகின்ற, செய்ய தயாராக இருக்கின்ற கோடிக்கணக்கான மக்கள் இங்கே இருப்பதனால்தான் ஆட்சியாளர்கள் பயத்தோடு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பயத்தை இந்திய மக்கள் உருவாக்குவார்களா என்பதுதான் நாம் முன்வைக்கின்ற கேள்வி. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.